மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் இப்போ ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்குது. முன்னாடி எல்லாம் ஒரு படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் வாங்க நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆனா இப்போ அந்த நிலைமை அப்படியே மாறிடுச்சு. முன்னாடி நாற்பத்தெட்டு வேலை நாட்களான சர்டிபிகேஷன் வேலை இப்போ ஆன்லைன் சிஸ்டம் மூலமா வெறும் பதினெட்டு வேலை நாட்கள்லயே முடிஞ்சிடும். நீங்க ஒரு குறும்படம் எடுத்து சர்டிபிகேட் கேட்டீங்கன்னா வெறும் மூணு நாள்ல உங்க கைக்கு சர்டிபிகேட் வந்துடும். எல்லாம் இப்போ டிஜிட்டல் மயம். ஈசனி பிராமன் அப்படின்ற ஒரு போர்ட்டல் மூலமா ஆன்லைன்ல அப்ளை பண்றதுனால இந்த வேகம் சாத்தியமாயிருக்கு. இதனால படம் ரிலீஸ் ஆகிறதுல இருக்கக்கூடிய தேவையில்லாத தாமதம் இப்போ குறையும், செலவும் குறையும். படம் ரிலீஸ் தள்ளி போயிட்டே இருந்தா தயாரிப்பாளர்களுக்கு வட்டி அதிகமாகும். இப்போ சீக்கிரம் சர்டிபிகேட் கிடைக்கிறதுனால பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். புதிய விதிகளின்படி வயசுக்கு ஏற்ற மாதிரி சர்டிபிகேட் கொடுக்கறத இன்னும் ஸ்ட்ரிக்ட் ஆக்கியிருக்காங்க. என்னதான் சீக்கிரம் சர்டிபிகேட் கொடுத்தாலும் படத்துடைய தரத்திலேயோ இல்ல தணிக்கை முறையிலேயோ எந்த சமரசமும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் C B F C சுமார் எழுபதாயிரம் படங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்திருக்குது. இப்ப கொண்டு வந்திருக்கிற சினிமோட்டோகிராஃப் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் இந்த மாற்றத்துக்கெல்லாம் காரணம்னு மத்திய அமைச்சர் எல் முருகன் சொல்லியிருக்காரு. சர்டிபிகேட் சீக்கிரம் வரதுனால நிறைய படங்கள் இனி வரிசையா தேட்டருக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம்.